ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள், நாள் பதினெட்டு, சட்டம் இருபத்தி ஐந்து. சித்த வித்தியார்த்திகள் சித்த சமாஜம் வகையாக சேரும் சங்கங்களிலும் சித்த வித்தையை பற்றியுள்ள தத்துவ பிரசங்கங்களிலும் சேருகிறதல்லாமல் வேறு யாதொரு சங்கங்களிலோ மத பிரசங்கங்களிலோ சேரவோ போகவோ கூடாது. அப்படி மற்ற சங்கங்களிலோ மத பிரசங்கங்களிலோ சேருபவரையோ செல்பவரையோ சித்த வித்தியார்த்திகள் என்று கருதவோ ஏற்றுக்கொள்ளவோ ஒத்துழைக்கவோ செய்கிறதில்லை, செய்வதும் இல்லை. ஏனென்றால் சித்த வித்தை நடவடிக்கை சட்டங்களுக்கும் உத்தேசத்திற்கும் கொள்கைக்கும் எதிராக இருக்கும் மற்றுள்ள சங்கங்களிலும் மத பிரசங்கங்களிலும் நடப்பவை. அதனால் அவ்வித இடங்களுக்கு சித்த வித்தியார்த்திகள் போகக்கூடாது. சட்டம் இருபத்தி ஆறு. மேல் எழுதிய வகுப்புகள் அனுசரித்து நடக்காமல் இருக்கின்ற சித்த வித்தையை பெற்றவர்கள் தன்னுடைய பெயர் விட்டு வேறு பெயரோடு கூடியோ அல்லது அவனவனுடைய சொந்த பெயருடன் கூடியோ ஆனந்த பட்டம் சேர்த்து சொல்லிக்கொண்டு நடக்கிறவர்கள் ஆசிரமத்திலிருந்து பிரிந்து போனவர்கள் முதலான எவரையும் சித்த வித்தியார்த்திகள் என்றோ சித்த வித்தியார்த்திகளுடைய சகோதரர்கள் என்றோ நினைக்கவோ கருதவோ செய்யக்கூடாது. அவரை சித்த வித்தியார்த்திகளுடைய யாதொரு காரியத்திலும் சேர்க்கவோ அவருடன் யாதொரு விதத்திலும் ஒத்துழைக்கவோ கூடாது. சட்டம் இருபத்தி ஏழு. மேல் எழுதிய நடவடிக்கை கிரமங்களுக்கு அனுசரித்து நடப்பவர்களை மட்டுமே நாம் கவனிக்கின்றதாகும். அல்லாதவர்களை பற்றி நமக்கு யாதொரு சிரத்தையோ சிந்தனையோ இல்லை. சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.